ஆன்மீகம் சார்ந்து அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விடயம் அதில் அதில் மாற்று கருத்தே இல்லை அதை அவ்வளவு சீக்கிரம் அனைவராலும் அணிந்துவிட முடிவதில்லை அறிவியல் கூற்றுப்படி அப்படின்னு சொன்னால் கூட அதை பெரும்பாலும் சிலரின் கழுத்துகளிலே அந்த ருத்ராட்சம் நிற்பது இல்லை ஞானிகளும் சித்தர்களும் எப்பொழுதுமே ருத்ராட்சத்தை அணிந்திருந்தார்கள் அவர்களுடைய தியானத்திற்கு தவத்திற்கு அது ஒரு வகையிலே உதவியது என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம் உடலிலே ஒரு ஆற்றல் மின்காந்த ஆற்றல் உண்டாக அது பெரிதும் உதவி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இப்போ ஒவ்வொரு முகருத்ராட்சத்துக்கும் ஒவ்வொரு அதிர்வுகள் உண்டு ஒவ்வொரு வகையான ஆற்றலை அது ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் உணர்ந்து வேண்டி வேண்டியிருக்கிறது ஏன் நீனும் ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் ஏன் அணியணும் சிவபக்தர்கள் அணிகிறார்கள் முருகபக்தர்கள் அணுகிறார்கள் சைவ சமயம் சார்ந்தவர்கள் அனைவரும் அணுகிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி மனதுக்குள்ளே தீய எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றல்கள் குடிகொள்ளாமல் இருப்பதற்காக ருத்ராட்சத்தை அணிவது உத்தமம் இது ஆராய்ச்சி பூர்வமாகவும் இது நிறுவனம் செய்யப்பட்டது அதற்கான தன்மை ருத்ராட்சத்திற்கான தன்மையை அவர்கள் நிறுவனம் செய்திருக்கிறார்கள் வாரணாசி பல்கலைக்கழகத்திலே அதன் வகையிலே பார்த்தோம் அப்படின்னா இந்த ருத்ராட்ச மணிகளுக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் மின்காந்த அந்த அதிர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தன்மையானது உண்டு மின்காந்த பொருட்களால் ஈர்க்கப்படக்கூடிய தன்மையானது அதற்கு உண்டு அப்படின்னு குறிப்பிடப்படும் அது ஒரு விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது நம் உடலிலே இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் மன அழுத்தத்தை போக்குவதற்கும் இயல்பாக சில பேத்திற்கெல்லாம் வெப்பமான உடலாக இருக்கும் அந்த வெப்பத்தை எல்லாம் குறைப்பதற்காக ஒரு வகையான ருத்ராட்சத்தை பரிந்துரைப்பார்கள் இன்னும் சித்த மருத்துவத்திலே ருத்ராக்ஷத்தின் பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாகவே கருதப்படும் குறிப்பாக மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் நினைச்சாலும் சரி உங்களுக்குள்ள எப்போவுமே நேர்மறையாற்றல்கள் நிறைந்திருக்க வேண்டும்னு நினைச்சாலும் சரி நீங்கள் யோசிக்காம ருத்ராட்சத்தை அணியலாம் சமயம் தாண்டி உடல் நலத்திற்கும் அது பெரிதும் உதவுகிறது சீராக வைத்திருப்பதற்கு உதவுகிறது அப்படின்னா அது மிகையல்ல அப்படிங்கிறத அணிந்தவர்கள் உணர்ந்திருப்பார்கள் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் உண்மையாகவே சொல்லப்போனால் மனம் அமைதியடைகிறது நம்ம உடனே சலனமில்லாத தண்ணீர் போல இருக்க வேண்டும் என்றெல்லாம் கருத முடியாது படிப்படியாக அந்த மன அமைதியை பெறுகிறது எப்போதுமே எதிர்மறை சிந்தனைகள் உதித்து கொண்டிருந்த இடத்திலே படிப்படியாக எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து ஒரு ஆரோக்கியமான மனநிலையானது ஏற்படும் அதே போல தான் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு முகங்களுக்குமான அர்த்தங்களும் இருக்கும் அதில் குறிப்பாக ஐந்து முக ருத்ராட்சத்தை அனைவருமே தரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இப்போ யாரெல்லாம் அணிந்து கொள்ளலாம் குழந்தைகள் அணியலாமா அணியலாம் பெண்கள் அணியலாமா அணியலாம் ஆண்கள் அணியலாமா அணியலாம் வயதானவர்கள் அணியலாமா கட்டாயமாக அணிந்து கொள்ளலாம் இதற்கு பாகுபாடு என்று கிடையாது வேறுபாடு என்று கிடையாது ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தாலும் உடலிலே சிவம் இருக்கிறார் சிவம் இருப்பவர்கள் அந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்கிறார்கள் சிவம் இல்லாவிட்டால் இந்த உடலானது சவமாகிவிடும் அப்போ சிவம் இல்லாத இடம் ஏது எந்த இடத்துல நம்ம தீட்டு நம்ம குறிப்பிட முடியும் அப்போ எந்த இடத்துலையெல்லாம் எல்லாம் பயன்படுத்தலான்னா அனைத்து இடங்களிலுமே பயன்படுத்தக்கூடியது ருத்ராட்ச மணி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அது ஆரம்பத்திலே கண்டிகையாக அணிந்து பின்னர் முறையைப்படி வந்துட்டு தீட்சை எல்லாம் மணிமாலையை வந்துட்டு அணிவார்கள் இல்லை நான் இயல்பாக மருத்துவத்திற்காக அணிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் சித்த மருத்துவர்களை பார்த்தா உங்கள் உடலுக்கு ஏற்ற வகையிலான அந்த ருத்ராட்சத்தை பரிந்துரைப்பார்கள் அதை வாங்கி பயன்படுத்தலாம் இல்லை பொதுவாக நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா நீங்கள் ஐந்து முக ருத்ராட்சத்தை வாங்கி தாராளமாக பயன்படுத்துங்க ஒரு முறை அந்த ருத்ராட்சம் கழுத்திலே ஏறிவிட்டால் எதற்காகவும் சஞ்சலப்படக்கூடாது எதற்காகவும் சஞ்சலப்படக்கூடாது ஏன்னா ருத்ராட்சத்தை மட்டும் கழுத்தில் கட்டிட்டிங்கன்னா ஊரில் இருக்கிற எல்லாருமே உபதேசம் பண்ணுவாங்க குரு உபதேசம் வாங்கணும்னு சொல்லுவோம் ஆனால் இந்த ருத்ராட்சத்துக்கு மட்டும் ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உபதேசம் பண்ணுவாங்க இதை கட்டியிருக்கியே இதை கட்டிருக்கியே தெரிஞ்சுதான் கட்டினியா அப்படி இப்படி நிறைய உபதேசங்கள் வரும் அதுக்கெல்லாம் சஞ்சலப்படக்கூடாது நேர்மறை எண்ணங்கள் மனதிலே வளர்ந்து கொண்டே போகும் ருத்ராட்சம் அணிந்து தியானம் செய்யும் பொழுது அதனுடைய பண்களை அந்த பலன்களை வந்து அபரிவிதமாக உங்களால் உணர முடியும் இவையெல்லாம் நடக்கும் உங்களுக்கும் தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆற்றலை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள் அவ்வளவு அற்புதமானது ருத்ராட்சம் அப்படிங்கிறது பிறர் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக அணியாமல் இருந்து விடாதீர்கள் பிறர் சொல்கிறார்கள் என்பதற்காக அணிந்த ருத்ராட்சத்தை கலட்டி விடாதீர்கள் உடல் நலம் சார்ந்தும் மனநலம் சார்ந்தும் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஆற்றல் அந்த ருத்ராட்சத்திற்கு எப்பவுமே உண்டு அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் என்பர்களே இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிற மகா பிரசாதத்தை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும் குறிப்பா சொல்லப் போனா சிவ வழிபாடு செய்பவர்கள் முருக வழிபாடு செய்பவர்கள் எல்லாம் ருத்ராட்சம் தரித்திருப்பதை நாம் பார்த்திருக்க முடியும் ருத்ராக்ஷம் அப்படிங்கிறது இறைவனோட ஆசிர்வாதம் அப்படின்னா அள மிகையாகாது சரி இப்போ தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த ருத்ராட்சம் எல்லாருமே அணிந்து விட முடிகிறதா அப்படிங்கறதுதான் நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கின்றோம் நாம் நினைத்தால் அந்த ருத்ராட்சத்தை அணிய முடியாது சும்மா எல்லாருமே அந்த ருத்ராட்சத்தை அணிந்து விட முடிவதில்லை ஒரு வீம்புக்காக நாமும் அணிவோம் அப்படின்ட்டு சில பேர் அணிந்தாலும் அது கழுத்தில் இருப்பதில்லை சில பேர் வந்துட்டு பிறர் சொல்கிறார்களே நாம் அணிந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அணிந்து கொள்கிறார்கள் அதிகபட்சம் ஒரு மாசம் அதுவே எனக்கு தெரிந்து அதிகபட்சம் அவர்களே கழட்டி விடுகிறார்கள் இன்னும் பல விதங்களில் இந்த மாதிரி சம்பவங்களை பார்க்க முடியும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான் அதே அடிக்கடி சொல்றது அதுதான் இறைவன் தான் உன் கழுத்திற்கு ருத்ராட்சம் வரும் இறைவன் விரும்பினால்தான் ருத்ராட்சம் உன் கழுத்திற்கு வரும் அது நிலைத்திருப்பது அப்படிங்கிறது உன் மனதை பொறுத்தது உன் கழுத்திலே அதை நிலைத்திருப்பது அப்படிங்கிறது உன் மனதை பொறுத்தது ஏன்னா இறைவன் வரம் கொடுத்துட்டார் நீ ருத்ராட்சம் அணிந்து கொள் அப்படின்னு உனக்கு வரம் கொடுத்ததுனால தான் முத முதல்ல உன் கழுத்தில் ருத்ராட்சம் ஏறுது அதற்கப்புறமா ஏற்படுகின்ற சோதனை நீ அதை தொடர்ந்து அணிவாயா மாட்டாயா என்பதுதான் ஏன் அணிந்ததற்கு பிறகுதான் பல சிக்கல்களை அங்க ஆரம்பிக்கின்றன இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் பல நாத்திகம் பேசுபவர்கள் பல பேர் பயமுறுத்துபவர்கள் ருதிராட்சம் அடடா சாமியாரா போயிட்டியா அப்படிங்கிற அந்த கேள்வி ருத்ராட்சம் அமைஞ்சா அடடா என்னடா நிறைய விஷயமெல்லாம் இருக்குமே அதெல்லாம் கடைபிடிச்சுவியானியே அப்படின்னு அந்த கேட்கக்கூடிய கேள்வி எதேர்ச்சியாக ஒரு சம்பவம் வாழ்க்கையிலே நடந்துவிட்டாலும் அதை இந்த ருத்ராட்சத்துடன் தொடர்பு படுத்தி பார்க்கின்ற மனது இன்னும் பல பேர் என்னப்பா பட்டதான் போட்டிருந்த இப்ப ருத்ராட்சத்தையும் அணிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் அப்படியே சாமியால போயிடுறதா அப்படிங்கிற அந்த கேலி பேச்சு இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் இன்னும் இதனால் தான் இப்படியெல்லாம் நடக்கின்றதோ அப்படின்ட்டு அந்த ருத்ராட்சம் யாரு ஈசன் கொடுத்த வரத்தின் காரணமாக கழுத்திலே ஏறிய ருத்ராட்சத்தை அவிழ்த்து வைப்பது என்பது அவர் கொடுத்த வரத்தை நிராகரிப்பதற்கு சமம் அது நிறைய பேர் செய்கிறாங்க அதாவது இறைவன் மீது அதீத அன்பு காரணத்தினால் உண்மையாலுமே அவங்க மனசு விரும்பி தான் ஏற்றுக்கொள்கிறார்கள் ருத்ராட்சத்தை மனம் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்கள் கழுத்திலே அணிந்து கொள்கிறார்கள் எப்போ பிரதோஷத்தன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் ஆலயத்திலே போய் மனதார இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அணிந்து கொள்கிறார்கள் அது பெரும்பாகியம் சொல்லப்போனான் ஆனால் கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் நம்மளால் இதை செய்ய முடியலையே அதை செய்ய முடியலையே அப்படியே இப்படி அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு அதை கழட்டும் பொழுது இறைவன் கொடுத்த வரத்தை நிராகரிப்பதாக அமைந்து விடுவதை கூட உணராமல் அதை கழட்டி வைத்து விடுகிறார்கள் அதை செய்யலாமா அப்படிங்கிற அந்த மனது ரொம்ப கடினமான விஷயம் இதை எப்படி தாண்டி வர வேண்டும் என்று அவர்களுக்கும் தெரிவதில்லை உண்மையாக சொல்லப்போனால் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் அடியார்களே சிவபெருமான் கருணை மிக்கவர் சிவபெருமான் கருணை மிக்கவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர் எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவர் எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவர் நீங்கள் ஒருவேளை அந்த ருத்ராட்சத்தை மட்டும்தான் சிவச்சின்னமா நினைச்சிங்கன்னா அது உங்களுடைய அறியாமை அது உங்களுடைய அறியாமை திருநீர் விபூதியும் சிவச்சின்னம் அதை எங்கெல்லாம் அணிந்திருக்கின்றோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இப்போ நம்ம ஒரு தீட்டு தடங்கு வீட்டுக்கு போகக்கூடாது அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னா ஒரு உயிர் உடலை விட்டு பிரிந்தாலும் அந்த உடலுக்கு பூசுவது விபூதி அப்போ தீட்டு அந்த இடத்துல எங்கே போச்சு அப்போ சிவச்சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய விபூதிக்கு அந்த தீட்டில்லை அப்படிங்கும்போது உன் மனதிலே தீட்டு இருந்தால் மட்டும்தான் உன்னால் எதையுமே அணிய முடியாது உடலிலே ஏற்படுகின்ற தீட்டினால் நீ கலட்டவில்லை உன் மனது தீட்டாகி விட்டது உன் மனதிற்குள்ளே குழப்பம் அதிகமாகிவிட்டது உன் மனதுக்குள்ளே பிறர் சொல்வதெல்லாம் உண்மையோ அப்படிங்கிறத எண்ணம் விட்டது மனது சுத்தமாக இருக்க வேண்டும் மனது நிலை இறைவன் குடியிருக்க வேண்டும் எப்பணி இறைவனை வேண்டி ருத்ராட்சத்தை கழுத்தில் ஏற்றுக்கொண்டாயோ அன்றே உன் மனதிற்குள் சர்வேஸ்வரன் வந்து வீற்றிடு வீற்றிடுகின்றார் அப்படி உள்ள கோவில் கொண்ட இறைவனுக்கு நாம் காட்டுகின்ற அன்பின் காரணமாக நாம் செலுத்துகின்ற அந்த பாசத்தின் காரணமாகத்தான் அந்த ஆற்றலானது அதிகரிக்கும் உனக்குள் ஒரு பிரகாசம் ஏற்படும் அந்த பிரகாசம் உன் முகத்தில் வெளிப்படும் இன்னும் சொல்ல போனா சில பேர் சொல்லுவாங்க இல்லையா ருத்ராட்சம் அணிந்தா அதை விட்டுறணும் இதை விட்டுறணும் அப்படின்ட்டு அப்பத்தான் இந்த ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு குழப்பம் ஏற்படும் நிறைய சொல்றாங்க ஐயா அங்கே போகக்கூடாது இங்க போக கூடாது அசைவத்தை சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு இறைவன் வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஒரு விஷயம் ஒரு உன்னதமான விஷயம் வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம் அது எப்படிப்பட்டது அப்படின்னா உயர்ந்தது இந்த பிறப்பிலே நாம் அடையக்கூடிய அரும்பெரும் ஒரு வாய்ப்பு அல்லது அது ஒரு கிடைத்தற்கு அறிய பொக்கிஷம் அது நமக்கு வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஏதேனும் ஒரு சில விஷயங்களை நாம் விட்டு தானே அது கிடைக்கும் அப்படிங்கும்போது அதை விட்டுத்தான் பார்ப்போமே என்ற மனம் கூட வருவதில்லை பாருங்கள் அதுதான் அந்த இடத்துல ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருக்கும் அதை விடணுமா விடக்கூடாதா அப்படிங்கிறது இது அடுத்த விஷயம் ஆனா அந்த இடத்துல அந்த ஒரு எண்ணம் கூட இறைவனுக்காக நாம் இதை கூட செய்ய மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவர்களிடம் வராமல் கழுத்திலே ஏறி அந்த ருத்ராட்சத்தை கீழிருக்க வேண்டும் என்று நினைக்க அந்த மனம் அப்படியாங்கிறது ஒரு அறியாமையில் ஆழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும் தாராளமா ஐந்து முக ருத்ராட்சத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் தாராளமாக அது குழந்தைகளுக்கும் நாமும் பெண்கள் அழியலாமான்னு ஒரு கேள்வி தாராளமாக அணியலாம் இறைவனில் ஏதும் ஆண்பின் பேதம் இறைவன் ஆண்பின் பேதத்தை எல்லாம் பார்ப்பதில்லை உண்மையாகவே படைப்பில் வந்துட்டு இரண்டு படைப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார் ஆள் என்றும் பெண்ணென்றும் கொடுத்திருக்கின்றார் இன்னும் அர்த்தநாரியாக இருந்து அடுத்த காட்சியும் கொடுக்கின்றார் அப்ப இறைவன் எல்லா இடத்துலையுமே உறைந்திருக்கின்றார் அப்படிங்கும் போது அந்த இடத்துல பேதம் அப்படிங்கிறதே இல்லை பேதம் அப்படிங்கிறது இல்லை ஆண் பெண் இருவாளரும் சரி அர்த்தனாரிகளும் சரி அணியக்கூடியது ருத்ராட்சம் தாராளமாக அணியலாம் மனக்குழப்பமே இல்லாமல் அணிய வேண்டும் கழுத்தில் ஏறிவிட்டால் எந்த காரணத்திற்கொண்டும் சந்தேகம் வரக்கூடாது ஏதேனும் ஒரு சம்பவம் நடந்தால் அந்த ருத்ராட்சம் காரணமாக இருக்கும் என்று பழி போடக்கூடாது அது இறைவனுடைய வரப்பிரசாதம் அது காலத்திலே ஏறிவிட்டால் உங்களை பாதுகாக்கும் மரணாக இருக்கும் சித்த மருத்துவத்திலே ருத்ராட்சத்தின் பலன்களைப் பற்றி சித்த மருத்துவர்களிடம் கேட்டறிந்து கொள்ளுங்கள் அவ்வளவு அரும்பெறும் பொக்கிஷத்தை நீங்கள் களத்தில் ஏற்றுக்கொள்கிறீர்கள் அதுவும் ஒரு குரு மூலமாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கும் போது இன்னும் சிறப்பு அது அவ்வளவு பெரிய பொக்கிஷம் நாம் தவறவிட்டு கூடாது இன்னொன்று இறைவனிடமிருந்து கிடைத்த வரத்தை வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பதிவு பண்ண வேண்டியதாக இருந்தது நண்பர்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கழுத்தில் ஏறின ருத்ராட்சத்தை எதற்காக இறக்கணும் இறைவன் கொடுத்த வரத்தை ஏன் வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு ஏறிய ருத்ராட்சம் ஏறியதாக இருக்க வேண்டும் கிடைத்த அந்த வரமானது அரும்பெரும் வரம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் बन्धनम् पूर्वारुकमिव बन्धना मृत्यो भोक्षीयमामृता